தமிழகம் முழுவதும் ஆண்டுதோறும் மாவட்டங்களில் உள்ள சிறந்த காவல் நிலையங்கள் தேர்வு செய்யப்பட்டு தமிழ்நாடு முதலமைச்சரின் சிறந்த காவல் நிலையத்திற்கான கேடயம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ராணிப்பேட்டை காவல் நிலையம் தேர்வு செய்யப்பட்டு தமிழ்நாடு அமைச்சரின் சிறந்த காவல் நிலையத்திற்கான கேடயத்தினை சென்னையில் உள்ள காவல்துறை இயக்குநரிடமிருந்து ராணிப்பேட்டை காவல் ஆய்வாளர் பார்த்தசாரதி பெற்றுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து ராணிப்பேட்டை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கிரண் ஸ்ருதி தமிழ்நாடு முதலமைச்சரின் சிறந்த காவல் நிலையமாக ராணிப்பேட்டை காவல் நிலையம் தேர்ந்தெடுக்கப்பட்டு இருப்பதற்கு காவல் ஆய்வாளர் பார்த்தசாரதியை சந்தித்து பாராட்டினார்.